Praise the Lord. Roshan Bible Verse வழங்கும் பைபிள் குவிஸ். ஒவ்வொரு கேள்விக்கும் 5 வினாடிதான். ரெடியா? முதல் கேள்வி, யார் புயலை அமைத்தார் என்று சீஷர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்? சரியான பதில் இயேசு. அடுத்த கேள்வி, யாரை ஒரு பெரிய மீன் 3 நாட்கள் விழுங்கியது? சரியான பதில் யோனா. அடுத்த கேள்வி, நோவா பெட்டகத்தில் எத்தனை நாட்கள் மழை பெய்தது? சரியான பதில் 40 நாட்கள். அடுத்த கேள்வி, எகிப்தில் பருவ நீர் இரத்தமாக மாறச் செய்தவர் யார்? சரியான பதில் மோசே. அடுத்த கேள்வி, யார் கர்த்தராகிய என் தேவனே நான் ஓடிச் செல்லக்கூடியவர் நீர் என்று சங்கீதத்தில் கூறுகிறார்? சரியான பதில் தாவீது. அடுத்த கேள்வி, மோசே எந்த கடல் முன் தனது கோலை உயர்த்தினார்? சரியான பதில் செங்கடல். அடுத்த கேள்வி, புதிய ஏற்பாட்டில் எழுதிய கடைசி புத்தகம் எது? சரியான பதில் வெளிப்படுத்தல். அடுத்த கேள்வி, யார் என்னை தாழ்மைப்படுத்துகிறவர் உயர்த்தப்படுவார் என்று கூறினார்? சரியான பதில் இயேசு. அடுத்த கேள்வி, யார் 4 நாட்கள் இறந்து கிடந்த போது உயிர்த்தெழுந்தார்? சரியான பதில் லாசர். கடைசி கேள்வி, யாருக்கு தேவன் தீக்கனல் மரத்தில் வெளிப்பட்டார்? சரியான பதில் மோசே. எத்தனை சரியா கெஸ் பண்ணீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த பைபிள் குவிஸில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.